வேளையில இயேசு உன்னை பார்த்து சொல்லுகிறார். யோவான் 14:1 இவ்விதமாய் சொன்னார். பிரியமானவர்களே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லி. அல்லேலூயா. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இந்த கால வேளையில எதற்காக இருப்பதாக என்று சொல்லி. அல்லேலூயா. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இந்த கால வேளையில எதற்காக உன் இருதயம் கலங்குகிறது? எதை யோசிக்கிறது? என்ன சிந்தித்துக் கொண்டிருக்கிறீங்க? இன்றைக்கு உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், இயேசு சொல்லுகிறார், உன் இருதயம் கலங்காதிருப்பதாக, கலங்காதிருப்பதாக. இயேசு உங்களோடு இருக்கும் பொழுது எதுக்கு உங்களுக்கு கலக்கம்? எதற்கு கலக்கம்? நம்பிக்கையோடு சொல்லுங்க, எல்லாவற்றையும் நீங்க பார்த்து கொள்வீங்கப்பா. என் தேவைகள் யாவையும் சந்திப்பீங்க. என்னோடு உடனிருந்து நீங்க நடத்துவீங்க. உம் கரத்தை பிடிச்சு நான் இந்த மாதம் நடப்பேன். இந்த மாதம் உம்முடைய கரத்தை பிடிச்சு நான் நடப்பேன். எனக்கு என்னோடு நீங்க நடக்கிறீங்க, என்னோடு நீங்க நடக்க போகிறீங்க என்று விசுவாசத்தோடு சொல்லுங்க. ஏனென்றால் ஹல்லேலூயா, இதனால நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உங்க எல்லா விண்ணப்பத்தையும் ஸ்தோத்திரத்தோடு அவருக்கு தெரியப்படுத்துங்க. இந்த காலவேளை நம்ம அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்க ஸ்தோத்திரத்தோடு தெரியப்படுத்தும் பொழுது இந்த மாதம் முழுமையாய் கர்த்தர் சமாதானமாய் உங்களை நடத்துவார், சமாதானமாய் நடத்துவார். சமாதானம் இல்லாத ஒவ்வொரு காரியத்துல கூட இந்த மாதம் தேவனாகிய கர்த்தர் உங்களை சமாதானமாய் நடத்தி செல்வார். பிரியமானவர்களே, நம்பிக்கையுடன் ஹல்லேலூயா. ஏனென்றால் இதுவரை உங்களுக்கு வழிகாட்டி உங்களை நடத்தினவர் இன்னமும் நடத்துவார். இதுவரை உங்களுக்கு வழிகாட்டி நடத்தினவர் இன்னமும் உங்களை நடத்துவார், நடத்துவார். அந்த நிச்சயத்தோடு என்னோடு சேர்ந்து மகிழ்ந்து இந்த பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. இயேசு நீங்க இருக்கையில நான் சோர்ந்தே போவதில்லை ஆண்டவரே, நீங்க எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வீங்க என்று நல்ல கரங்களை தட்டி உற்சாக இருதயத்தோட நன்றியோட விசுவாசத்தோடு இந்த பாடலை நாம் பாட போகிறோம். Yes Lord, S, ஆமென். நல்ல கரங்களை தட்டி. Jesus, yes, we praise you Lord. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நல்ல கரங்களை தட்டி. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. நம்பிக்கையோட எல்லாமே பார்த்து கொள்வீங்க. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. மறுபடியும் நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க.
இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நம்பிக்கையோட, இயேசு நீங்க இருக்கையில நான் சோர்ந்து போவதில்லை. சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே. அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. Glory Lord. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே. பாடுங்க. தாயும் தகப்பனும் நீங்க தானே, என்னை தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. என் இருள் நீக்கும் வெளிச்சம் நீங்க தானே, ரட்சிப்பின் தேவன் நீங்க தானே. இருள் நீக்கும் வெளிச்சம் நீங்க தானே, என் ரட்சிப்பின் தேவன் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. உற்சாகமாய், இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. வழியும் சத்தியமும் நீங்க தானே, வாழ்வளிக்கும் வள்ளல் நீங்க தானே. எனக்கு வழியும் சத்தியமும் நீங்க தானே, வாழ்வளிக்கும் வள்ளல் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. நம்பிக்கையோட எல்லாமே பார்த்து கொள்வீங்க. ஓ, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. Glory Lord. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க.
ஹalleluya. ரபலதலோ ஷதலபரியாந்தரா கபரபா ஓரி ஹதலோ ஷதலபரிவிஹாந்தரபோ கபரபரபா ஓரி ஹாலலோ ஷபலபலவிஹா ஓரி ஹந்தலபோ ஷிஹாசியாதரபா கபரபா ஓரி ஹந்தலபோ ஷிஹாசியாந்தலபோ ரிவிகதரபா ஓரி ஹதலா ஷிஹாசியாதலா கபரபா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஒரு நம்பிக்கையோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் இந்த காலவேளையில. ஏன்னா தேவனாகிய கர்த்தர் இந்த மாதம் உங்களை அதிசயமாய் நடத்துவார், நேர்த்தியாய் நடத்துவார், கிருபையாய் நடத்துவார், கைவிடாது நடத்துவார். ஹல்லேலூயா. இதை விசுவாசிக்கிறவங்க எல்லாம் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா உங்களை நடத்த போகிறவர் அவரே, அவர் ஒருவரே. ஹல்லேலூயா. கர்த்தர் நேர்த்தியாய், அதிசயமாய், கிருபையாய், தயவாய் உங்களை நடத்த போகிறார். ஹல்லேலூயா. ஒரு நன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு குறைவுபட போவதில்லை. ஹல்லேலூயா. இதுவரை உங்களுக்கு வழிகாட்டி நடத்தியவர் இனியும் நடத்துவார், நடத்துவார், நடத்துவார். ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு நம்பிக்கையோடு இந்த மாதத்துக்குள்ளாக நாங்க கடந்து போகிறோம். ஒரு நம்பிக்கையோடு இந்த மாதத்துக்குள்ளாக கடந்து போகிறோம். எங்கள் ஆவிகளை புதுப்பித்துக் கொள்கிறோம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அற்புதமாய் எங்களை நடத்த போகிறீர், அதிசயமாய் எங்களை நடத்த போகிறீர். எங்களுக்கு வழிகாட்ட போவதற்காக நன்றியோடு கூட துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே. இந்த ஆராதனை உமது பாதப்படியில் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். கர்த்தர் எங்களோடு இடைப்பட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம்.